அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோவக்காவோட வேர்க்கடலையை சேர்த்து ஒரு அருமையான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கோவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாதாரண ரெசிபி பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்லாமல் அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கிட்ட கோவக்காய் எடுத்திருக்கோம். கோவக்காவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்கணும். அதுக்கு இந்த கோவக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி விட்டாலே போதும். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நான் இதை வந்து ஒரு மடக்கு குக்கரில் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அது குக்கரில் பாயில் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வறுத்தரைக்க வேண்டிய சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணும் வந்து ஒரே அளவு எடுக்கணும். நான் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வேர்க்கடலை மட்டும் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு மூணு வரமிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு. நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு இருந்ததுன்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் இது பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் போட்டு மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், வேர்க்கடலை இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா. நான் சொன்ன மாதிரி தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் வந்து ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை மட்டும் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம். மீதி மூணு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். மூணு வரமிளகாயும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் வறுபட்டு வந்த ஸ்டேஜில் இதில் நம்ம எடுத்து வச்சு எள்ளை சேர்த்துடலாம். எள்ளையும் சேர்த்து பண்ணுறதுனால இன்னும் ஹெல்த்தி. இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணுறது பார்த்திங்கன்னா ரெசிபிக்கு இன்னும் கூடுதல் சுவையை தரும். அதனால் இந்த மாதிரி பண்ணுறோம். எள்ளும் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். எள்ளு நல்லா படபடன்னு வெடித்து வந்தாச்சு. அப்போ இதில் நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். தேங்காயும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூட்லேயே பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிடும். சூட்லேயே கருவேப்பிலை தேங்காயெலாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துப்போம். இப்போ நம்ம வறுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கூலாயாச்சு. பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைக்கணும், ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். இப்படி கோர்ஸாக அரைச்சாதான் அந்த அரைச்ச வேர்க்கடலை அது எல்லாமே நான் வாயில் அப்படியே கடிபட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொடியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இப்போ இங்கே குக்கரில் நம்ம கோவக்காயை பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரெயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் ஒரு அகலமான ஃபில்டரில் பாருங்கள், அடியில் தண்ணி எல்லாமே வடியட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கோவக்காய் நல்லா ட்ரைன் ஆகி வரட்டும். இப்போ கோவக்காய் ட்ரைன் ஆயாச்சு. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இப்போது இது எல்லாமே தாளித்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வடிய வச்சுருந்த கோவக்காய் ரெடியாக இருக்குது. அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ அப்படியே தாளித்ததோடு சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டியதான். ஏன்னா ஆல்ரெடி கோவக்காய் வெந்தது தான், அதனால் தாளித்ததோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு தடவை வேக வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா டக்குன்னு நம்ம வறுத்தரைச்ச பொடியை மட்டும் ரெடி பண்ணால் போதும். உடனே நம்ம இந்த பொரியலை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு டூ மினிட்ஸ் தாளித்ததோடு சேர்த்து கலந்தது அப்படியே விட்டுட்டோம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த கோர்ஸ் பவுடரை வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி தூவி கறி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அருமையாக ஆசையாக சாப்பிடுவாங்க. பொடியை சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடி ஆகட்டும். இப்போ கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு, ரெடி ஆயாச்சு நம்மளோட அருமையான கோவக்காய் பொடி தூவி கறி. கோவக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோவக்காய் ரெகுலராக சாப்பிட்றது மூலமாக நல்லா வெயிட் லாஸ் ஆகிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது கோவக்காயில். இப்படி நம்ம வந்து கோவக்காவை பொடி தூவி கறியாக செஞ்சு தரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.